வணக்கம் நண்பர்களே. ஜோதிட ஆசான் பராசர முனிவர் அவர்களின் பாதங்களுக்கு வணக்கங்கள். நம்மோட வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் கணிதத்தின் அடிப்படையில் வகுக்கப்பட்டிருக்கு நம்மோட முன்னோர்களால். அந்த வகையில் நூற்றி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையின் சிறப்புகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம்.
நூற்றி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கை பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பு மிக்க ஒரு எண்ணிக்கை. எல்லா தெய்வங்களுடைய நாமாவளிகளும் நூற்றி எட்டு எண்ணிக்கையில் தான் இருக்கும். ஜோதிடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் அறிவியலுக்கும் நிறைய தொடர்பு உடைய ஒரு எண்ணாக இந்த நூற்றி எட்டு அப்படிங்கிற எண் பார்க்கப்படுது. மந்திரங்கள் சொல்லும்போது நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு, லட்சத்தி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் தான் சொல்லுவாங்க. ஒரு கடவுளை நாம் வழிபடும் பொழுது நூற்றி எட்டு எண்ணிக்கையிலான மந்திரங்களை உச்சாடனம் செஞ்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நாம் நினைச்ச காரியம் நடக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. குறைந்தபட்சமாக ஒன்பது முறை, இருபத்தி ஏழு முறை அப்படின்னும் ஒரு கணக்கு இருக்குது. மந்திரங்கள்லேயே அதிசக்தி வாய்ந்த மந்திரமான காயத்ரி மந்திரம், இதை நூற்றி எட்டு முறை கண்டிப்பாக பாராயணம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு முறையும் இருக்குது. வேத கணித முறைப்படி சூ சூரியன் மற்றும் பூமிக்கு இடையேயான தூரமும், பூமி மற்றும் சந்திரனுக்கு இடையேயான தூரமும், சூரியன் மற்றும் சந்திரனுக்கு இடையேயான தூரமும் பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு மடங்கு விட்டத்தில் அமைஞ்சிருக்கு. நூற்றி எட்டு அப்படிங்கிற எண்ணை பிரித்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்று இறைவன் ஒருவனே அப்படிங்கிற விஷயத்தையும், பூஜ்ஜியம் ஒன்றும் இல்லாதது அப்படிங்கிறதையும், எட்டு அப்படிங்கிறது எங்கும் நிறைந்தவன் முடிவில்லாதவன் அப்படிங்கிறதையும் குறிக்குது. இதை ஒன்றாக இணைக்கும் போது தான் யதார்த்த வாழ்க்கையின் சூட்சமம் நூற்றி எட்டு அப்படிங்கிற தத்துவம் இதில் விளங்குது. இறை தத்துவத்தையும் வாழ்க்கை தத்துவத்தையும் குறிக்கும் வகையிலான இந்த எண்ணிக்கையில் மந்திரங்களை ஜபிச்சோம் அப்படின்னா அதனுடைய பலன்கள் நமக்கு முழுமையாக கிடைக்குது. நம்ம சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசமாக இந்த மந்திரத்தின் சக்திகள் இருக்கும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. முழுமை அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை குறிக்கிறது தான் இந்த நூற்றி எட்டு எண் ஆன்மீகத்தில் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. ருத்ராட்ச மாலைகள், மந்திர ஜப மாலைகளெல்லாம் பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு அடிப்படையில் தான் அமைக்கப்பட்டிருக்கும். நம்ம உடலில் இருக்க சக்தி வாய்ந்த புள்ளிகள் பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு அப்படின்னு வர்மக்கலை சொல்லுது. இந்து மதம் மட்டும் இல்லாமல் பௌத்த மதங்கள்லையுமே இந்த நூற்றி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கை அதிகப்படியான வகையில் பயன்படுத்தப்பட்டும் வருது. நூற்றி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கை எந்த காலகட்டத்தில் வந்தது அப்படின்னு இன்றைக்கு வரைக்குமே ஒரு கேள்விக்குறி தான் இருக்குது. ஏன்னா பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நம்முடைய முன்னோர்கள் வான சாஸ்திரத்தின்படியும் கணித சாஸ்திரத்தின்படியும் இந்த நூற்றி எட்டு அப்படிங்கிற எண்ணை கடைபிடிச்சிட்டு வந்திருக்காங்க. அதனால் இதோட தொடக்க காலம் அப்படிங்கிறது எது அப்படிங்கிறது ஒரு புரியாத புதிராக தான் இன்றைக்கு வரைக்குமே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நூற்றி எட்டு அப்படிங்கிறது அன்றாட வாழ்க்கையில் அதிகப்படியான பயன்பாட்டில் இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சாதாரணமாகவே எல்லா வீடுகள்லையுமே மந்திர உச்சாடனங்கள் இது போன்ற விஷயங்களை தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். நூற்றி எட்டு அப்படிங்கிற எண்ணை நான் இது வரைக்கும் பயன்படுத்தினதே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சா அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். உங்களுக்கு தெரியாமலே நிறைய விஷயங்கள் நூற்றி எட்டு கணக்கிலான விஷயங்களாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது நம்ம சுற்றிலுமே நாளுக்கு நாள். நமக்கு திடீர்னு ஏதாவது ஒரு அவசர கால உதவி வேணும் அப்படின்னா கூட நாம் அழைக்கப்படக்கூடிய அவசர ஊர்தியின் எண் பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு தான். இது எல்லாமே இயற்கையாகவே அமைந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இயற்கைக்கும் இறைவனுக்கும் மனிதனுக்குமான நட்பு இந்த நூற்றி எட்டு அப்படிங்கிற ஒரு பிணைப்பில் தான் இருக்குது.
ஜோதிடத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நான்கு பாதங்கள். இருபத்தி ஏழு பெருக்கல் நான்கு நூற்றி எட்டு. நம்முடைய காலச்சக்கர அடிப்படையில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான் நம்முடைய வாழ்வியல் முறைகளையும் கர்ம வினைகளையும் தீர்மானிக்குது. இறைவனுடைய நாமாவளிகள் நூற்றி எட்டு, திவ்ய தேசங்கள் நூற்றி எட்டு, மந்திர உச்சாடனங்கள் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் பார்த்திங்கன்னா மந்திர உச்சாடனம் இருக்குது. இதனுடைய எண்ணிக்கை நூற்றி எட்டில் முடியுது அப்படின்னா மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இப்படி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களில் நூற்றி எட்டு முறை மந்திர பாராயணம் செஞ்சு நற்பலன்களை அடைந்த நபர்கள் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவங்களை பதிவு பண்ணுங்கள்.
இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் அதனுடைய பொருள்களும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.